அவ்வளோவா எதுவும் கசப்பு தெரியலிங்க, நல்லா தான் இருக்குது. தண்ணி நான் அதிகம் ஊற்றிருக்கிறேன், அதனாலேயே என்னமோ காலையில் வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கூட அந்தளவுக்கு இன்னும் புத்துணர்ச்சியாக இருக்காது. காலையில் இப்போ தான் எந்திரிச்சுங்க. கொஞ்சம் நைட்டு லேட்டாகவும் நான் தூங்கிட்டேன். அதனால் இதை இப்போ நம்ம குடிக்க போகிறோங்க. கசப்பு தெரில, ஆனால் அந்த ஒரு மாதிரியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட் டைம் நான் குடிக்கிறல, அதனால் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் அப்படியே நம்ம வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது வந்து எனக்கு ட்ரைனிங் ஆயிரும். ஏன்னா எவ்வளோ கொடி கசப்புகளை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டேங்க. கார்போகி உள்ளுக்கு எடுக்கிறதாகட்டும், நிலவேம்பாக இருக்கட்டும், கீழ நெல்லியாக இருக்கட்டும், சிறிய நங்கையாகட்டும், எத்தனையோ கசப்புகளை பார்த்தாச்சு. எத்தனையோ மருத்துவ முறைகளை கூட கசப்பு மாத்திரைகளை வந்து நம்ம எடுத்துக்கோங்க. இதுதாங்க நம்ம ஊர் பஸ்ஸு அறுபத்தி ஒன்பது. நம்மளை மீட் பண்ணுற மாதிரி இருந்தால் சேலம் சிட்டியிலேருந்து எங்கள் ஊருக்கு இந்த ஒரு பஸ்ஸு தான் வரும் ஒரு குறிப்பிட்ட டைம். அந்த டைமிங் சொல்லுவேன். நீங்கள் சேலம் சிட்டிக்கு வந்துட்டு அங்கே பஸ் நிலையத்துலேருந்து இந்த பஸ்ஸை பிடிச்சி நம்மளை நேரடியாக வந்து பார்க்கலாம். போகும்போது நம்ம கூட உங்களை ட்ராப் பண்ணிடுவோங்க. இல்லைனா ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வெண்புள்ளி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணலாம். நம்ம அதுக்கான கைடன்ஸ் கொடுப்போங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கணும் அப்படிலாம் நம்ம குழந்தை கைட் பண்ண மாட்டாங்க. குழந்தைகளுக்கு, இளம் பெண்களுக்கு, வயதானவங்களுக்கு, கருவுற்ற பெண்களுக்கு சொல்லி மருத்துவ முறைகளில் நம்ம விழிப்புணர்வு கொடுக்க போகிறோங்க. அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட இணைஞ்சி தான். மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதேமாரி அந்தந்த மாவட்டத்தில் உங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன மாரி மருத்துவத்தை நீங்கள் எடுக்கலாங்கிறத கைட் பண்ணுங்க. மற்றபடி இயற்கை சார்ந்த வாழ்வியலில் உணவே மருந்துங்கக்கூடிய வகையில் இப்போ இது கூட கிடையாது. ஓகேங்களா? இந்த தகவல் கூட நான் வந்து சொல்ல போகிறது கிடையாது. நான் உணவே மருந்து தான். அது இல்லாமல் மேலுக்கான மருத்துவம் நான் கட்டாயம் உங்களுக்கு வந்து இலவசமாகவே நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. அல்லது ஃபார்முலா சொல்லுவாங்க. அது நல்லாவே மேல் ரீதியாக தடுத்து நிறுத்தி குணமாக்கும். இள வயதில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் வெண்புள்ளி வந்தவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்தலாம். ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, அங்கேயும் மருந்து மாத்திரை எடுத்து உடம்பை வந்து கெடுத்தவங்களுக்கு கொஞ்சம் டிலேவாக தான் ரிசல்ட் வரும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? அதாவது இளம் பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இப்போ தான் வந்தவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். உடம்பை கெடுக்காமல் இன்னும் மருத்துவத்து பக்கமே போகாமல் இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாக்கலாம். நம்மளாட்டம் பல ஆண்டுகள் வெட்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக ஒரு சில இடங்கள்ல இல்லாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழ்ந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்னோடய ஃபேஸில் இருக்கிறதெல்லாம் காணாமல் பண்ணிடுவேன். பாருங்கள் எந்த அளவுக்கு டாட் வந்துருக்குதுங்க கழுத்தில். பார்த்துக்குங்க எப்படி நல்லா கருப்பு கருப்பு கருப்பாக புள்ளி வந்திருக்குது. உருவாக்குறது ரொம்ப ஈஸி, ஆனால் கருப்பு டாட்டை கொண்டு வர வரதுங்கிறது ரொம்ப கடினம். அதுக்கான ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். நம்ம இப்போ தான் ஒன் பை ஒன்னாக நம்ம மீண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக, பிரச்சனை ரீதியாக எல்லாத்தையும் நாங்கள் வந்து மீண்டு வந்ததுனால தான் நம்ம வந்து இப்போ உங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. சரி, இதை நம்ம வந்து ஃபுல்லாக குடிச்சிடலாம். அண்ணாந்து குடித்தா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதேமாதிரி அண்ணாந்து டக்கு டக்குன்னு வெறும் வயிற்றுல அதிகமான தண்ணி ஸ்ட்ரைட்டாக எடுக்கக்கூடாது. குடல் இறக்கம், குடல் சார்ந்த பாதிப்புகள் வரும். கப்பி தான் குடிக்கணும். அது வந்து உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நல்ல ஒரு தகவலை அடுத்த தகவல் நான் சந்திக்கிறேன். இதோட அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி இதுதான் நம்மளுடைய ஆஃபீஸ், ஓகேங்களா? நம்மளுடைய வீட்டு அருகாமையிலே தான் இந்த ஆஃபீஸ் செட்டப் வந்து போட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் ஒரு ப ஒரு பகுதி இடித்து கதவு ரெடி பண்ணி இது வந்து நம்ம வந்து இப்போ மீட்டிங்க்காக, அதாவது நம்மளை மீட் பண்ண வரவங்களுக்கான விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கான என்ஜிஓ ஆஃபீஸ் இதுதான் நம்ம வீட்டிலேயே நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவல் நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.